ஷாரஜாத் என்னும் அழகிய நங்கையின் துணிச்சல். மன்னர் ஷாரியருக்கு தினமும் ஒரு பெண்ணை தேடி கொண்டு வந்து கொடுக்க வேண்டியதுதான் அந்நாட்டு அமைச்சரின் தினசரி வேலையாக இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் அவர் அமைச்சர் வேலையை விட இந்த வேலையை தான் அதிகம் பார்த்தார். இதனால் அந்த அமைச்சரையும் மக்கள் சபித்தனர். அந்த அமைச்சருக்கு இரு மகள்கள் இருந்தனர். அதில் மூத்தவள் பெயர் ஷாரஜாத், இளையவள் பெயர் துன்யாஜாத். தந்தையை ஊர் மக்கள் திட்டுவதை ஷாரஜாத்தால் தாங்க முடியவில்லை. பலமுறை தனது தந்தையிடம் இது பற்றி பேசி பார்த்தாள். ஆனால் அவரோ அரச கட்டளையை தன்னால் மறுக்க முடியாது என்று கூறி மகள் கூறிய வார்த்தையை கூட காதில் வாங்கவில்லை. இப்படி இருக்கும் சமயத்தில்தான் ஒரு நாள் அமைச்சர் எவ்வளவோ முயற்சி செய்து பார்த்தும் எந்த பெண்ணும் அன்று அரசருக்கு கிடைக்கவில்லை. என்னதான் செய்யலாம் என்று எண்ணிய அமைச்சர் தன்னுடைய இல்லத்திற்கு வந்து வேதனைப்பட்டு கொண்டிருந்தார். அப்போது மூத்த பெண்ணான ஷாரஜாத் தந்தையை நெருங்கி விஷயத்தை அவரிடம் கேட்டு தெரிந்து கொண்டார். ஷாரஜாத் அழகில் மட்டும் அல்ல, கல்வியிலும் சிறந்தவள். அவளுக்கு தெரியாத விஷயங்களே இல்லை. அவ்வளவு அறிவு படைத்தவளாக அவள் திகழ்ந்தாள். தந்தையை, தாங்கள் கவலை கொள்ள வேண்டாம். இன்றே உங்கள் மன்னருக்கு என்னை திருமணம் செய்து வையுங்கள். அவரால் எனக்கு எந்தவித தொந்தரவும் ஏற்படாமல் நான் பார்த்துக் கொள்கிறேன். அல்லது என்னுடைய உயிரை கொடுத்தாவது நமது சமூகத்தில் உள்ள கன்னி பெண்களை நான் காப்பாற்றுவேன் என்றாள். மகள் ஷாரஜாத் கூறிய வார்த்தைகளை கேட்ட அமைச்சர் உண்மையிலேயே பயந்துதான் போனார். அத்துடன் அவள் கூறிய வார்த்தைகளை கேட்டு மிகவும் வேதனை அடைந்தார். மேலும் மகளின் விருப்பத்தை அவர் எதிர்த்தார். அத்துடன் தனது மகளிடம், நீ மன்னரை மணந்தால் அவர் முதல் இரவு முடிந்த அடுத்த நாளே உன்னை கொன்று விடுவார். உன்னை இழக்க நான் சம்மதிக்கவே மாட்டேன் என்று கூறி கலங்கினார். இப்படியாக தனது தந்தை கூறிய பின்னரும் கூட ஷாரஜாத்தின் மனம் மாறவில்லை. அவள் மன்னரை மணந்து கொள்வதில் பிடிவாதமாகவே இருந்தாள். உடனே அந்த அமைச்சர் தனது மகளிடம், மகளே, நான் உன்னிடம் ஒரு கதையை கூறுகிறேன். அதனை கேட்ட பிறகு முடிவு செய்து கொள் என்று கூறினார். ஷாரஜாத்தும் அந்த கதையை கேட்க சித்தம் கொண்டாள். அதன்படி அந்த அமைச்சர் கதையை கூறத் தொடங்கினார். ஒரு ஊரில் பணக்கார வியாபாரி ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவன் அந்நாட்டு அரசனுக்கு நிகரான செல்வத்தை படைத்தவன். அவனிடம் பல வேலையாட்கள் பணி புரிந்து வந்தனர். அத்துடன் அவன் பல்வேறு கால்நடைகளை வளர்த்து வந்தான். மேலும் அவன் அதீத இறை அருளை பெற்றிருந்தான். அதனால் அனைத்து ஜீவராசிகளும் தங்களுக்குள் பேசிக்கொள்வதை உணர்ந்திருந்தான். அப்போது ஒரு நாள் தொழுவத்திற்கு அந்த வியாபாரி வந்த சமயத்தில் தனித்தனியே ஒரு எருதும் கழுதையும் கட்டப்பட்டிருந்தது. அவை இரண்டும் பேசிக் கொண்டிருப்பதை கேட்டான். அதன்படி முதலில் எருது தனது கஷ்டத்தை கழுதையிடம் கூறத் தொடங்கியது. கழுதையே, உண்மையில் நீ கொடுத்து வைத்தவன். காரணம், பெரும்பாலும் நீ தொழுவத்தில் தான் கட்டப்பட்டிருக்கிறாய். உன்னை அன்புடன் கவனித்துக் கொள்ள நமது முதலாளியின் ஆட்கள் எல்லோரும் இருக்கிறார்கள். ஆனால் எனது நிலையை பார், படாத பாடுபட்டு வருகிறேன். ஏரில் கட்டி என்னை உழ வைக்கிறார்கள். அத்துடன் வலுவான நுகத்தை சுமந்து சுமந்து என் கழுத்து கூட புண்ணாகிவிட்டது. இவ்வளவு கஷ்டப்பட்டும் கூட எனக்கு என்ன பயன்? காய்ந்து போன வைக்கோலை தானே உணவாக கொடுக்கிறார்கள். எருதே, நீ கவலை கொள்ள நான் கூறுகிறபடி நீ செய். நாளைய தினம் உன்னை வயல் உழுவதற்கு கொண்டு போவார்கள் அல்லவா? அப்போது வேண்டுமென்றே முடியாது என்று படுத்துவிடு. அப்படியாக நீ படுத்துக்கொண்டால் உன்னை யாரும் ஏரில் கட்டி உழமாட்டார்கள். அப்படி ஒரு வேளை சில வேலையாட்கள் உன்னை அடித்தாலும் நீ எழுந்து விடாதே. வயலில் இருந்து உன்னை மீண்டும் தொழுவத்திற்கு அழைத்துச் சென்று கட்டி போட்டு தீனி கொடுத்தாலும் நீ அதனை சாப்பிடாதே. மாறாக முகர்ந்து பார்த்துவிட்டு அமைதியாக ஒதுங்கிவிடு. பிறகு தண்ணீரை குடிக்க வைக்க முயற்சி செய்வார்கள். அதையும் நீ குடித்து விடாதே. அப்போதுதான் உண்மையிலேயே உனக்கு ஏதோ உடல்நிலை கோளாறு என்று நினைத்து மேற்கொண்டு உன்னை துன்புறுத்த மாட்டார்கள். அத்துடன் நீ குறைந்தது 2-3 நாட்களாவது நிம்மதியாக இருக்கலாம் என்றது. இப்படியாக அந்த இரண்டு விலங்குகளின் சம்பாஷணையை கேட்ட அந்த வியாபாரி பொல்லாத கழுதையின் புத்திக்கு பாடம் கற்பிக்க வேண்டும் என்று தனக்குள் தீர்மானித்துக் கொண்டான். மறுநாள் காலை விடிந்தது. வியாபாரியின் வெளியாட்கள் எருதை வயல்வெளிக்கு ஓட்டிக் கொண்டு சென்றார்கள். அங்கு எருது கழுதையின் சொல்படியே நடந்து கொண்டது. அத்துடன் பயங்கரமாக முரண்டு பிடித்தது. அதனால் அந்த வியாபாரியின் வேலையாட்கள் செய்வதறியாது திகைத்தார்கள். அத்துடன் அவர்களால் முடிந்த வரையில் முயன்றார்கள். எருதை முதலில் அடித்து பார்த்தார்கள். பிறகு வைக்கோலும் தண்ணீரும் வைத்து பார்த்தார்கள். ஆனால் ஒன்றும் நடக்கவில்லை. அந்த எருது அவற்றை முகர்ந்து கூட பார்க்கவில்லை. அது ஒரு கட்டத்தில் நெடுஞ்சான் கிடையாக படுத்துக் கொண்டது. பிறகு எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த எருதை ஒட்டி கொண்டு போய் தொழுவத்தில் கட்டினான் வேலையாட்களில் ஒருவன். அத்துடன் தனது முதலாளியிடம் சென்று விஷயத்தை கூறினான். அந்த வியாபாரிக்குத்தான் எல்லாமே தெரியுமே. அதனால் தனது முதலாளி இனிமேல் எருதை தொந்தரவு செய்யாதே, மாறாக கழுதையை ஒட்டிக்கொண்டு போய் அதனை வைத்து முடிந்த வரையில் ஏர் உழுதுவிட்டு வா என்றான். கூறிய மேற்கண்ட வார்த்தைகளை கேட்ட அந்த வேலையாள் சற்றே திகைத்தான். காரணம், அவன் கழுதையை கொண்டு நிலத்தை உழுவது குறித்து கேள்விப்பட்டதே இல்லை. எனினும் தனது முதலாளி கூறினால் அதனை மீறக்கூடாது என்ற எண்ணத்தில் தொழுவத்தில் நன்றாக ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த கழுதையை ஓட்டிச் சென்று ஏர் பூட்டி உழுதான். அன்றைய தினம் முழுவதும் கழுதைக்கு சோதனை தினமாக இருந்தது. எருதை நடத்தியது போல அந்த கழுதையை நடத்தினான் அந்த வேலையாள். அதனை சவுக்கால் விளாசி எடுத்தான். அந்த கழுதையோ வலி தாங்க முடியாமல் கனைத்தது. அது செய்வதறியாது அன்றைய தினம் முழுவதும் வேதனையை அடைந்து களைத்துப் போய் மாலையில் தொழுவம் வந்து அடைந்தது. அதனால் நடக்கக்கூட முடியவில்லை. மறுபுறம் எருதுக்கு நன்றாக ஓய்வு கிடைத்தது. அத்துடன் அது வயிறார புல்லையும் வைக்கோலையும் தின்று தீர்த்தது. தனக்கு இந்த அருமையான வாய்ப்பை உண்டு பண்ணி கொடுத்தது கழுதைதான் என்று எண்ணிய எருது மனமாற கழுதையை வாழ்த்தி அது வந்த மாத்திரத்தில் நன்றியையும் உடன் தெரிவித்து மகிழ்ந்தது. ஆனால் கழுதைக்கோ ஆத்திரம் தாங்க முடியவில்லை. எல்லாம் தனது வாய்க்கொழுப்பினால் விளைந்ததுதான் என்பதை அது நன்கு உணர்ந்து கொண்டது. பிறகு சற்று நேரம் அமைதியாக நின்றபடி, இனி மறுநாளும் வயலுக்குச் சென்று உழ முடியாது, என்ன செய்யலாம் என்று வருத்தத்துடன் யோசிக்கத் தொடங்கியது.
அதன் முடிவில் ஏதாவது தந்திரம் செய்து தான் எருதை வயலுக்கு போகச் செய்ய வேண்டும் என்று எண்ணிக்கொண்டு மெல்ல எருதிடம் பேச்சு கொடுக்கத் தொடங்கியது. எருது சகோதரா, நான் உனது நல்ல நண்பன் என்பதை நீயும் அறிவாய் அல்லவா? தவிர நான் உனக்கு நல்லதை தான் சொல்லுவேன் என்பதும் கூட உனக்கு தெரியும் இல்லையா? அதனால் நாளை காலையிலும் நீ இது போல அடம் பிடித்தபடி படுத்து கிடந்தால் உனக்கு பெரும் துன்பம் வந்து சேரும். அது எப்படி எனில், உன்னை கசாப்பு கடைக்காரனிடம் விற்று விடுவார்கள். அவன் உன்னை அடித்தே கொன்று விடுவான். ஏனெனில் தனக்கு பயனில்லாத ஒன்றை மனிதர்கள் ஒருபோதும் வைத்துக் கொள்ள மாட்டார்கள். அதனால் தான் நான் சொல்கிறேன், நீ ஒழுங்காக நாளை உன்னை தொழுவத்திலிருந்து அழைத்துச் சென்ற மாத்திரத்தில் உடனே புறப்பட்டு ஏர் உழுது உனது இந்த உயிரை காப்பாற்றிக்கொள் என்று கூறியது. அப்போது அங்கு வந்த அந்த பணக்கார வியாபாரி கழுதை சொல்லிக் கொண்டு இருந்ததை கேட்டுவிட்டான். எனினும் எதையும் காட்டிக்கொள்ளாமல் மெல்ல தனது வீட்டிற்கு சென்று உண்டு உறங்கினான். அடுத்த நாள் காலையில் வியாபாரி மீண்டும் அந்த தொழுவத்திற்கு வந்தான். அப்போது அவனது மனைவியும் அங்கு நின்று கொண்டிருந்தாள். மறுபுறம் வேலையாள் வந்து வழக்கம் போல தினசரி வேலைக்கு எருதை அவிழ்த்தான். எருதானது காசாப்பு கடைக்கு தான் தன்னை கொண்டு செல்வதாக நினைத்து கொண்டு அந்த வியாபாரியின் பக்கத்தில் சென்று அவனது காலடியை நக்கியது. அத்துடன் அந்த வேலையாளுடன் முழுவதுமாக ஒத்துழைத்தது. அச்சமயத்தில் கழுதை முந்தைய தினம் பேசியதை மனதில் கொண்டவனாய் இப்போது எருதின் நடவடிக்கையைக் கண்டு சிரித்துக் கொண்டான் அந்த வியாபாரி. வியாபாரி சிரித்ததை பார்த்த அவனது மனைவி, ஏன் இவ்விதம் சிரிக்கின்றீர்கள் என்று வினவினாள். ஆனால் அவனோ நடந்தது எதையும் சொல்ல முடியாமல் தவித்தான். காரணம், அது தேவ ரகசியம். அதன்படி நடந்ததை சொன்னால் அந்த வியாபாரி எதையும் கூறாமல் அமைதியாக நின்று கொண்டிருந்தான். ஆனால் அவனது மனைவியோ விடுவதாக இல்லை. பல முறை தனது கணவனிடம் துருவி துருவி கேட்டாள். வியாபாரி தனது மனைவியிடம், இதோ பார், காரணத்தை கேட்காதே. நான் உண்மையில் கண்டதையும் கேட்டதையும் நினைத்தே சிரித்தேன். அதற்கு மேல் இது பற்றி என்னிடம் எதுவும் நீ கேட்காதே என்று கண்டிப்புடன் கூறினான். ஆனால் வியாபாரியின் மனைவியோ அவனை விடுவதாக இல்லை. மீண்டும் அவனை நச்சரிக்கத் தொடங்கினாள். அதன்படி அந்த வியாபாரியிடம், அந்த கண்டதையும் கேட்டதையும் தான் கொஞ்சம் சொல்லுங்களேன், நானும் அதை கேட்கிறேன் என்றாள். அத்துடன் அவனை துளைத்து எடுத்தாள். வேறு வழியின்றி அந்த வியாபாரி தனது மனைவியிடம், இதோ பார், என்னிடம் எதையும் கேட்காதே. நான் உன்னிடம் எதையும் கூற முடியாது. கூறினால் எனது உயிருக்கு ஆபத்து. இத்துடன் இதனை அப்படியே விட்டுவிடு என்றான். ஆனால் எதையுமே அந்த வியாபாரியின் மனைவி கேட்பதாக இல்லை. மீண்டும் மீண்டும் அந்த வியாபாரியிடம் அந்த ஒரே விஷயத்தையே கேட்டுக்கொண்டிருந்தாள். இவளை எப்படி சமாளிப்பது என்று யோசித்தான் அந்த வியாபாரி. இந்த காட்சிகளையெல்லாம் அவ்விடத்தில் மேய்ந்து திரிந்த கோழிகளும் சேவல்களும் பார்த்து கொண்டிருந்தன. அப்போது அங்கிருந்த சேவல் தனது பெட்டை கோழியிடம், ஏன் இவர் இப்படி பணிந்து பேசிக் கொண்டிருக்கிறார்? தனது மனைவியை கட்டுப்படுத்த முடியாத ஆண்கள் எல்லாம் ஆண்களா?
இதுவே நான் இவரது இடத்தில் இருந்தால் மரத்தில் இருந்த ஒரு கொம்பை ஒடித்து அவளை கதற கதற உதைத்திருப்பேன் என்றது. சேவல் கூறியதை கேட்ட அந்த வியாபாரி அதுதான் சரியான வழி என்று எண்ணினான். அத்துடன் உண்மையை கூறி அவன் சாக விரும்பவில்லை. அதனால் மெல்லச் சென்று மரத்தில் இருந்த ஒரு கொம்பை ஒடித்து கொண்டு வந்து மனைவியை கேட்பியா கேட்பியா என்று கூறியவாறு நையப் புடைத்தான். அவளோ வலியை தாங்க முடியாமல் அழுதபடி கேட்க மாட்டேன் கேட்க மாட்டேன் என்று கூறி கண்ணீர் வடித்தாள். இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு தனது கணவருடன் நல்ல முறையில் வாழ்ந்தாள் அந்த வியாபாரியின் மனைவி. அத்துடன் அன்றைய தினத்திலிருந்து எதையும் கட்டாயம் கூறத்தான் வேண்டும் என்று முரண்டு பிடிக்க மாட்டாள். அவர்களது குடும்பமும் மிக அமைதியாக நடந்து வந்தது. இப்படியாக மேற்கண்ட கதையை கூறி முடித்த அந்த அமைச்சர் தனது மகள் ஷாரஜாத்திடம், அருமை மகளே, நீ புத்திசாலி, அனைத்தையும் அறிந்தவள். ஒருவேளை நீ நான் சொல்வதை கேட்காமல் அடம் பிடித்தாய் என்றால் நானும் அந்த வியாபாரியைப் போல உன்னிடம் நடந்து கொள்ள வேண்டி வரும் என்றார். அதற்கு ஷாரஜாத், தந்தையே, தாங்கள் என்னை அடித்தாலும் நான் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டேன். அத்துடன் எந்த துன்பம் வந்தாலும் நான் சந்திக்க தயார். நான் மன்னரை மணக்க முடிவு செய்து விட்டேன். அவரை என்னால் மாற்ற இயலும் என நான் நம்புகிறேன். இதுவரையில் ஆயிரக்கணக்கான பெண்கள் மன்னரின் கோபத்தால் இறந்து விட்டார்கள். இனி வரும் காலங்களில் நான் அவ்வாறு நடக்க விட மாட்டேன். இனியும் தனது மகளிடம் பேசி எந்தவித பிரயோஜனமும் இல்லை என்ற முடிவுக்கு வந்தார் அமைச்சர். அதனால் அவரே தனது மகளின் திருமணத்தை நடத்தும் பொருட்டு மன்னரை சந்தித்து உடனுக்குடன் விஷயத்தை அவரிடம் தெரிவித்தார். தனது அமைச்சர் கூறியதை பொறுமையாக கேட்டார் மன்னர் ஷாரியர். பிறகு அமைச்சரிடம், அமைச்சரே, தங்கள் மகளை நான் இன்று மணந்து கொண்டால் நாளை காலை அவளை நான் கொன்று விடுவேன். ஏனெனில் நான் பெண்களை வெறுக்கிறேன். அதில் உங்கள் மகள் மட்டும் விதி விலக்கா என்ன என்றார். மன்னரின் வார்த்தைகளை கேட்ட அமைச்சர், எனது மகளின் உயிர் அல்லாவின் கரங்களில் உள்ளது. அவர் ஏதேனும் வழியை அவளுக்கு வைத்திருப்பார். எனில் எனக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. அவளை உடனே நான் திருமணம் செய்து கொள்ள தயார். அவளை மணமகள் கோலத்தில் அலங்கரித்து அழைத்து வாருங்கள் என்றார். அதை கேட்ட அமைச்சர் மன்னரிடம் விடைபெற்று தனது இல்லம் திரும்பி ஷாரஜாத்திடம் மன்னர் கூறிய வார்த்தைகளை கூறினார். உடனே ஷாரஜாத்தும் தன்னை மணமகள் உடையில் அழகாக அலங்காரம் செய்து கொண்டாள். அத்துடன் புது மணப்பெண்ணாய் அரண்மனைக்கு செல்ல தயாரானாள். இதற்கு இடையில் தனது அருமை தங்கையை அழைத்து அவளிடம், அன்பு தங்கையே, நான் இன்றைக்கு இரவு அரசருக்கு மனைவியாகப் போகிறேன். அரண்மனையின் பள்ளி அறையில் இருந்தபடி உன்னை அங்கு அழைத்து வருவதற்கு ஆள் அனுப்புவேன். அப்போது நீ அங்கு வந்து சாதாரணமாக என்னிடம் பேசுவது போல ஒரு கதையை கேட்க வேண்டும். நானும் கதையை சொல்ல ஆரம்பிப்பேன். ஒருவேளை நான் சொல்லும் அந்த கதை நமது மன்னரின் மனத்தை கூட மாற்றலாம். ஒருவேளை நான் உன்னை அழைப்பதற்கு தாமதமானாலும் தயவு கூர்ந்து உனது இந்த அக்காவின் பொருட்டு நீயே அரண்மனைக்கு வந்துவிடு என்றாள்.
தனது அக்காள் ஷாரஜாத்தின் வார்த்தைகளை கேட்ட துன்யாஜாத் அக்காவின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு கண்டிப்பாக அவள் அங்கு வருவதாக வாக்களித்தாள். பிறகு ஷாரஜாத் தனது தந்தையுடன் அரண்மனையை அடைந்தாள். உடன் ஏராளமான ஒட்டகங்களை பரிசுப் பொருட்களுடன் இஸ்லாத்தின் வழக்கப்படி மன்னர் தனது புது மனைவிக்கு சீதனமாக கொடுத்தார். ஷாரஜாத் அதனை தனது தந்தைக்கு அளித்தாள். மகளின் விருப்பப்படி அப்பொருட்களை அரை குறை மனதுடன் பெற்றுக்கொண்ட அமைச்சர் தனது மகளை பாசத்துடன் பார்த்தபடி கண்களில் நீர் வடிய காணப்பட்டார். பிற்பாடு பலர் கூடி நிற்க மன்னருக்கும் அமைச்சரின் அன்பு மகளான ஷாரியத்துக்கும் நல்ல முறையில் நிக்கா நடந்தேறியது. அதில் அந்த ஊரே கலந்து கொண்டது. பிற்பாடு மணமகள் ஷாரஜாத் படுக்கை அறைக்கு தோழிகள் புடை சூழ அழைத்துச் செல்லப்பட்டாள். அவளுக்காக படுக்கை அறையில் காத்திருந்த அரசர் ஷாரியர் அவளது அழகில் மயங்கி தன்னையே அதில் பறிகொடுத்தார். அதன் காரணமாய் அவ்விருவரும் நீண்ட நேரம் இன்பத்தை அனுபவித்தனர். அதிலும் ஷாரஜாத் வித்தியாசமான பெண்ணாக இருந்தாள். பல விதங்களில் அவள் மன்னரை கவர்ந்தாள். இத்தனை நாள் நாம் மணந்து இன்பம் துய்த்த பெண்களில் இவள் வித்தியாசமான பெண்ணாக இருக்கிறாளே, எனினும் விடிந்தால் இவளையும் இழக்க வேண்டிய நிலை வந்துவிடுமே என்று மன்னர் ஷாரியாரே கொஞ்சம் மனம் கலங்கினார். அப்படியாக ஷாரஜாத் மன்னரிடம் நாசுக்காக கூறி பரிந்து நடந்து கொண்டாள். பின்னர் பல முறை இருவரும் சங்கமித்து கழித்தனர். இறுதியில் ஷாரஜாத் மன்னரிடம், அன்பரே, எப்படியும் விடிந்தால் நான் சாகப் போவது உறுதி. அதில் எந்த மாற்றமும் இல்லை என்பதை நான் நன்கு அறிவேன். இப்போது தங்களிடம் எனது கடைசி ஆசையாக ஒன்றை கேட்பேன். என் பொருட்டு அதனை தாங்கள் நிறைவேற்றி வைப்பீர்களா என்று கேட்டாள். அப்போது மன்னர் ஷாரியர் அவள் மீது பரிதாபம் கொண்டார். அதனால் அவளிடம், எனது அன்புக்குரியவளே, நாளைய தினம் நீ மரணிக்கப் போவதால் நீ என்னிடம் இருந்து எதை வேண்டுமானாலும் கேட்கலாம். உனக்கு அது மறுக்கப்படாது. இப்போதே அது நிறைவேற்றித் தரப்படும் என்றார். அரசே, தங்களை திருமணம் செய்ய போகும் ஆவலில் நான் எனது தங்கை துன்யா ஜாத்திடம் கூட சரியாக பேசாமல் வந்துவிட்டேன். அவள் என்னை தவறாக நினைக்கக்கூடும். அன்பே, உனது கோரிக்கை உடனே நிறைவேற்றப்படும். இதோ நான் உனது தங்கையை இங்கு அழைத்து வரச் சொல்கிறேன் என்றார். பின்னர் தனது காவலர்களை அழைத்தார். அவர்களும் அவரும் அரசரின் குரல் கேட்டு ஓடி வந்தார்கள். அவர்களிடம், இதோ பாருங்கள், நீங்கள் உடனே சென்று ஷாரஜாத்தின் தங்கை துன்யாஜாத்தை அழைத்து வாருங்கள் என்று கூறினார். அதன்படி காவலர்களும் விரைந்து சென்று துன்யாஜாத்தை அழைத்து வந்தார்கள். உண்மையில் அவள் முன்னேற்பாடுடன் தயாராகத்தான் இருந்தாள். பிறகு அரண்மனையை அடைந்த துன்யாஜாத் மன்னரை வணங்கினார். அப்போது ஷாரியர், இதோ பார் துன்யா, உனது அக்கா உன்னிடம் சரியாக பேசாமல் வந்துவிட்டதாக கூறினாள். அதற்காகத்தான் உன்னை இந்த இரவு வேளையில் அழைத்து வரச் சொன்னேன். உன்னுடன் பேச உனது அக்காள் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கிறாள். உடனே சென்று அவளுடன் கடைசியாக பேசி மகிழ்ந்து விடு என்றார். உடனே துன்யாஜாத் ஓடிச் சென்று தனது அக்காளை கட்டி அணைத்துக் கொண்டாள். உடனே அவளிடம் அன்பாக பேசத் தொடங்கினாள். அக்கா, என்னாலும் உன்னை காணாமல் இருக்க முடியவில்லை. நீ தினமும் என்னை கதை கூறி தூங்க வைப்பாய் அல்லவா? அந்த வகையில் எனக்காக கடைசியாக இன்று ஒரே ஒரு கதையை மட்டும் கூறேன் என்றாள். உடனே ஷாரஜாத் அருகில் இருந்த மன்னர் ஷாரியாரை பார்த்தாள். மன்னர் அவளது குறிப்பை உணர்ந்து கொண்டார். அதனால் அவளிடம், நீ கதை சொல்லுவதால் எனக்கு எந்தவித தொந்தரவும் இல்லை. அத்துடன் நானும் கூட இப்போது உனது கதையை கேட்க விரும்புகிறேன். அவசியம் நீ உனது தங்கைக்காக இல்லாவிட்டாலும் இப்போது எனக்காக ஒரு அற்புத கதையை கூறித்தான் ஆக வேண்டும் என்றார். மன்னரின் ஆணையும் இப்போது கிடைத்துவிட்டது. இனி என்ன தயக்கம் என்று துன்யாஜாத் ஷாரஜாத்திடம் கேட்க, ஷாரஜாத் 1001 இரவுகள் என்ற கதைகளில் முதல் கதையை சொல்லத் தொடங்கினாள். வெறுமே.
என்ன நண்பர்களே, இந்த கதை பிடிச்சிருக்கா? கதை பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். இந்த கதையை பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். நீங்க நம்ம சேனலுக்கு புதியவரா இருந்தா subscribe செய்து பெல் நோட்டிபிகேஷனையும் ஆன் செய்ய மறந்துடாதீங்க.